கந்தர் அந்தாதி பாடல் எண் 76 முதல் 80 வரை. செம்மலை வண்டு கடரங்க மாவென்ற திண்படைவேற் செம்மலை வண்டு வசவார ணத்தனைச் செப்பவுன்னிச் செம்மலை வண்டு தவந்தமிழ்ப் பாணதெண் டீங்கையில்வாய்ச் செம்மலை வண்டு விருப்புறு மோவிது தேர்ந்துரையே. தேரை விடப்பணி யேறேறி முப்புரஞ் செற்ற பிரான் தேரை விடப்பணி சூராரி யென்க தெரிவையர்பால் தேரை விடப்பணி வாய்ப்படு மாறு செறிந்தலகைத் தேரை விடப்பணித் தென்றோடி யென்றும் திரிபவரே. திரிபுரத் தப்புப் புவிதரத் தோன்றிச் சிலைபிடிப்ப திரிபுரத் தப்புத் தலைப்பட நாண்டொடும் சேவகன் கோத் திரிபுரத் தப்புத் திரமான் மருக திருக்கை யம்போதிரி திரிபுரத் தப்புத் துறையா யுதவெனச் செப்பு நெஞ்சே. செப்பா ரமுதலை மன்னோதி கனங்குரும்பை முலை செப்பா ரமுதலை கண்கா னகைமுருந் தீரிருகண் செப்பா ரமுதலை வாவியிற் சென்ற பிரான்மருகன் செப்பா ரமுதலை வேர்களை வான்வரைச் சீரினுக்கே. சீராம ராம சிவசங்க ராநுந் திருமுடிக்குச் சீராம ராம துகரத் துழாயென்பர் தெண்டிரைமேற் சீராம ராம நிறந்திறக் கத்தொட்ட சேய்கழற்குச் சீராம ராமன் இமையோர் மகுடச் சிகாவிம்பமே.